Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
போராளிகள் நலன்புரி சங்கத்தால் எழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்ட பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல். ஈழ போராட்ட வரலாற்றில் முதல் வித்தாகி போன பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு உரும்பிராயில் உள்ள பொன் சிவகுமாரனின் திருவுருவச் சிலை அமைவிடத்தில் இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை நாலு முப்பது மணிக்கு போராளிகள் நலன்புரி சங்கத்தால் பேரெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தை சேர்ந்த ஈஸ்வரன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. பொதுச்சுடரேற்றி அஞ்சலி செய்ததனைத் தொடர்ந்து மலர் வணக்க நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவகுமாரனின் திருவுருவச் சிலை அமைந்திருக்கும் இடத்தின் பின்பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் கட்சி அங்கத்தவர்களின் சிற்றுரைகளைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை பைகள் வழங்கி வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஐம்பது கொய்யா மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், வலிகாமம் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், முன்னாள் மாநகர சபை பிரதி மேயர் ஈசன், அரசியல் ஆய்வாளர் சி அ ஜோதிலிங்கம் மற்றும் பொதுமக்கள் உணர்வெழுச்சியுடன் பங்கு பற்றினர்.
நொறுக்கப்பட்டது. அவ்வாறு உடைத்து நொறுக்கப்பட்ட சிலைகளில் ஒரு ஆதாரம் தான் அங்கே இருக்கின்றது. அந்த சிலை அந்த இடத்திலே மண்ணிலே புதைந்த நிலையிலே காணப்பட்ட நிலைமையிலே நாங்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை பொறுப்படுத்திருந்த சந்தர்ப்பத்திலே அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அதனை எடுத்து நான் இனியோருமாக இணைந்து இதிலே நாங்கள் பிரதிஷ்டை செய்தோம். உண்மையிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய விடுதலை இந்த இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் ஏன் இடம்பெறுகின்றன? எங்களுடைய வரலாறு அழிக்கப்படுகின்றது, எங்களுடைய போராட்டத்தின் தியாகங்கள் மூடி மறைக்கப்படுகின்றது. அந்த போராட்டத்திலே தியாகங்களை செய்த போராளிகள் வாயை மூடி மௌனிகளாக இருங்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவையெல்லாம் எதற்காக என்று சொன்னால் எங்களுடைய மக்களுடைய உணர்வு பூர்வமான அரசியல் அபிலாஷைகள் தொடர்ந்து நீடித்திருக்க கூடாது இந்த நாட்டிலே என்ற அடிப்படையில் தான்.
சிவகுமாரா, உன் தியாகம் சினம் கொள்ளட்டும், மக்கள் சிந்திக்கட்டும். உன் தாகம் தணியும், தமிழர் தேசம் விடியும். உன் தாகம் தணியும், தமிழர் தேசம் விடியும். நன்றி.